அனைவருக்கும் வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே நாட்டுப்புற பாடலிலே இருக்கிற குழந்தை பாடல்கள் பற்றி ஒரு சில செய்திகளை நாம் உள்வாங்க இருக்கின்றோம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற மாணாக்கர்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் இந்த பதிவு மிகவும் பயன்படும் என்று நான் கருதுகிறேன். குழந்தை பாடல்கள். இந்த குழந்தை பாடல்கள் நாட்டுப்புற இலக்கியத்திலே மிக இன்றியமையாத இடத்தை பெறுகின்றன என்று சொல்லலாம். அதாவது தமிழ்நாட்டிலே நம்முடைய பாட்டன் பாட்டிகள் தங்களுடைய பேர குழந்தைகளுக்கு எத்தனையோ ஆண்டுகளாக கதைகளை சொல்லி வருகின்றனர். பல பாடல்களை பாடி காட்டி வருகின்றனர். அந்த கதைகளையும் பாடல்களையும் அவர்கள் தங்கள் பாட்டன் பாட்டிகளிடமிருந்து அவர்கள் பெற்றிருப்பார்கள் என்பது உண்மை. அந்த பாட்டன் பாட்டிகளுக்கு அவர்களுடைய முன்னோர்கள் கூறியிருப்பார்கள். இப்படி பரம்பரை பரம்பரையாக இந்த குழந்தை இலக்கியம் நாட்டு பாடல்களாக மக்களிடையே பரவி வருகிறது, விரவி வருகிறது என்று சொல்லலாம். இவையெல்லாம், இந்த பாடல்களை எல்லாம் குழந்தைகளாக இருக்கின்ற பொழுது நமக்கு நம்முடைய பாட்டன் பாட்டிகள் சொல்லித் தருகின்ற இந்த கதைகளும் இந்த பாடல்களும் பரம்பரை பரம்பரையாக பாதுகாத்து வருகின்ற ஒரு பொக்கிஷங்கள் என்று சொல்லலாம். பரம்பரை பரம்பரையாக பாதுகாக்கப்பட்டு வருகின்ற புதையல் என்று சொல்லலாம். இவையெல்லாம் நம் முன்னோர் தேடி வைத்த அழியாத செல்வங்கள். இன்றைக்கும் குழந்தைகளுக்கு நம்முடைய முன்னோர்கள், பெரியவர்கள் அல்லது பெரியவர்களாகிய நாம் குழந்தைகளுக்கு சில பாடல்களை சொல்லித் தருகிறோம். குழந்தைகள் கூட அவர்களை அறியாமலேயே சில பாடல்களை பாடுகிறார்கள். இந்த பாடல்களை குழந்தை பாடல்கள் என்று சொல்லலாம். கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் அவர் சொல்லுவார்கள், குழந்தை இயற்கையினுடைய படைப்பு என்று சொல்லுவார். குழந்தை இயற்கையினுடைய படைப்பு. இயற்கையின் படைப்பாக போற்றப்படுகின்ற அந்த குழந்தை செல்வம்தான் இந்த உலகத்தினுடைய, சமுதாயத்தினுடைய, நாட்டினுடைய நாளைய தூண்களாய் அவர்கள் வளர இருக்கின்ற காரணத்தினாலே அவருடைய வளர்ச்சியிலே நம்முடைய தமிழ் சமூகம் மிக அதிகமான அக்கறை கொண்டுள்ளது என்று சொல்லலாம். எனவே சிறு வயதிலே அந்த பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகின்ற கதைகளும் சொல்லித் தருகின்ற பாடல்களும் அல்லது அவர்களை பாட வேண்டும் என்று ஊக்குவிக்கின்ற அல்லது வழிபடுத்துகின்ற அந்த செய்திகளும் அவருடைய வளர்ச்சிக்கு ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் ஒவ்வொரு நிலையிலேயும் அவர்களுக்கு பேருதவி புரிகின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது, மறுக்கவும் கூடாது. இந்த குழந்தை பாடலுடைய உயிர் என்பது எதிலே இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய இசையிலே தான் அந்த குழந்தை பாடலினுடைய இசை ஊசலாடி கொண்டிருக்கிறது என்பது உண்மை.
தாலாட்டிற்கு நீலாம்பரி ராகம் என்று சொல்லுவார்கள். ஒப்பாரிக்கு முகாரி ராகம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இவைகள் கூட குறிப்பிட்ட அந்த ராகத்திலே பாடப்படுவது கிடையாது. இருந்தாலும் பொது நிலையிலே தாலாட்டிற்கு நீலாம்பரி என்றும் ஒப்பாரிக்கு முகாரி என்றும் சொல்லுவார்கள். ஆனால் குழந்தை பாடலுக்கு இந்த ராகம்தான் உரியது என்பதை நாம் வரைமுறைப்படுத்த முடியாத சூழலிலே இந்த குழந்தை பாடல்கள் அமைந்திருக்கிறது. இந்த குழந்தை பாடலுடைய பொருள் அடக்கம், இந்த குழந்தை பாடலினுடைய பொருள் அடக்கம் என்ன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தேர்வுக்கு, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற நமக்கு அடிப்படையிலே இந்த செய்திகள் தெரிந்திருக்க வேண்டும். இந்த குழந்தை பாடலுடைய பொருள் அடக்கம் என்ன என்று சொன்னால், இந்த பொருளிலே தான் பாட வேண்டும் என்ற கட்டாயம் குழந்தை பாடல்களிலே இல்லை. இந்த பொருளில்தான் பாட வேண்டும் என்ற கட்டாயம் குழந்தை பாடல்களிலே இல்லை. அவர்கள் எதையெல்லாம் காண்கிறார்களோ, எவற்றையெல்லாம் கேட்கின்றார்களோ, எவற்றையெல்லாம் உணர்கின்றார்களோ அவற்றையெல்லாம் அவர்கள் பாடல் பொருளாக மாற்றிவிடுகிறார்கள் என்பது உண்மை. இயற்கை பொருட்கள், தன்னை சார்ந்திருக்கிற செயற்கை பொருட்கள், விளையாட்டுக்கள், வேடிக்கைகள் போன்றவற்றை இவர்கள் அவர்களை அறியாமலேயே பாடுபொருளாக ஆக்கி கொள்ளுகிறார்கள் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். பொதுவாக குழந்தை பாடல்கள் பல்வேறு வகையிலே அமைந்துள்ளன, பல்வேறு வகையிலே அமைந்துள்ளன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவ்வாறு தான் குழந்தை பாடல் அமைய வேண்டும் என்ற வரைமுறையின்றி இந்த குழந்தை பாடல்கள் அமைந்துள்ளன. அதாவது கட்டுகளற்று ஓடி திரியும் இளம் கன்றுகளாகவும், பாதைகளையே வேண்டாத விரும்பாத பட்டாம்பூச்சிகளாகவும் அந்த பாடல்கள் விளங்குகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சொல்லுகிறேன், கட்டுகளற்று ஓடி திரியும் இளம் கன்றுகளாகவும், பாதைகளையே விரும்பாத அல்லது வேண்டாத பட்டாம்பூச்சிகளாகவும் இந்த குழந்தை பாடல்கள் அமைந்திருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தை சோற்றிலே வளர்கிறது என்பதை விட, குழந்தை சோற்றிலே வளர்கிறது என்பதை விட அவ பாட்டாலே வளர்கின்றன என்பது 100க்கு 100 உண்மை என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். குழந்தைக்கு ஊட்டுகின்ற சோற்றை காட்டிலும் அந்த குழந்தை வளருகின்ற பொழுது அந்த குழந்தைக்கு நாம் பாடுகின்ற பாட்டாலே தான் அவை வளர்கின்றன என்று உளவியல் அறிஞர் பெருமக்கள் விளக்கம் தருகின்றனர். இனிய ஓசை, விளையாட்டு, கல்வி, தெய்வ நம்பிக்கை, வினா விடைகள், அஃறிணை உயிர்களிடத்து அன்பு ஆகியவற்றை பொருளாக கொண்டு வரும் குழந்தை பாடல்களை வளரும் குழந்தைகளை வளர்க்கும் சத்துள்ள உணவுகள் என்று சொல்லலாம். தாய்ப்பால் உடலை வளர்க்கிறது, இந்த பாடல்கள் உடலையும் அறிவையும் வளர்க்கின்றன என ஆறு.அழகப்பன் அவர்கள் இந்த குழந்தை பாடல்களை பற்றி பதிவு செய்திருக்கிறார். நல்ல கற்பனைகளும் தேர்ந்த சொற்களும் தெளிவான நடையும் குழந்தை பாடல்களை ஒரு சிறந்த அங்கமாக நாட்டுப்புற இலக்கியங்களிலே அடையாளம் காட்டுகின்றன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த குழந்தை பாடல்களை பொதுவாக இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று குழந்தைகள் பாடுவது, மற்றொன்று குழந்தைகளுக்காக மற்றவர்கள் பாடுவது. மீண்டும் சொல்லுகிறேன், குழந்தை பாடல்களை இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று குழந்தைகள் பாடுவது, குழந்தைகள் தாமே பாடுவது. மற்றொன்று குழந்தைகளுக்காக மற்றவர் பாடுவது. இந்த குழந்தைகளுக்காக மற்றவர் பாடுவது என்பதிலே பெற்று வளர்த்த தாய், தந்தை, தமக்கை, பாட்டி போன்றோர் இவற்றிலே அடங்குவர். இவற்றிலே அதிகமான இடத்தை பெறுவது தாய். தாய் தான் அதிகமான பாடலை பாடுகிறாள் என்பது உண்மை. குழந்தைகள் பாடுகின்ற தாமே குழந்தைகள் பாடுகின்ற பாடல்களை மேலும் மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஆண் குழந்தைகள் பாடுகின்ற பாட்டு, இரண்டாவது பெண் குழந்தைகள் பாடுகின்ற பாட்டு, மூன்றாவது இருவரும் இணைந்து பாடுகின்ற பாடல். UPSC தமிழை விருப்ப பாடமாக எடுத்திருக்கிற அன்பர்களுக்கு இந்த குறிப்புகள் மிகவும் பயன்படும். ஏனென்று சொன்னால் கட்டுரை வடிவிலே வினாக்கள் அமைக்கப்படுகின்ற காரணத்தினாலே நான் சொல்லுகின்ற குறிப்புகளை கவனமோடு பதிவு செய்து கொள்ளுங்கள். குழந்தைகள் பாடுகின்ற பாடல் மூன்று வகைப்படும். ஆண் குழந்தைகள் பாடும் பாடல், பெண் குழந்தைகள் பாடும் பாடல், இருவரும் இணைந்து இரண்டு ஆணும் பெண், ஆண் பெண் குழந்தைகள் இருவரும் சேர்ந்து பாடுகின்ற பாடல். இன்ற ஆண் குழந்தைகள் பாடுகின்ற பாடல் பெரும்பாலும் விளையாட்டு பாடலாக அமைந்திருக்கிறது. பழங்காலத்திலே கிராமப்புறங்களிலே பிரபலமான ஒரே ஒரு விளையாட்டு கபடி விளையாட்டு தான் என்று சொல்லுவார்கள், சடுகுடு விளையாட்டு. எனவே இந்த ஆண் பிள்ளைகள் பாடுகிற பாடல்கள் பெரும்பாலும் அந்த சடுகுடு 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 என்று அந்த மூச்சை பிடித்து கொண்டு விளையாடுகின்ற விளையாட்டு, அல்லது கபடி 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 என்று சொல்லுகின்ற சொற்கள். இன்னும் சற்று அந்த கபடி விளையாட்டிலே சற்று சில மாவட்டங்களிலே ஆமச்சி ஊமச்சி சந்தன கொட்டாங்கச்சி, ஆமச்சி ஊமச்சி சந்தன கொட்டாங்குச்சி என்று அந்த மூச்சை பிடித்து கொண்டு விளையாடுகின்ற பொழுது பாடுகின்ற பாடல்கள் இந்த ஆண் குழந்தைகள் பாடுகின்ற விளையாட்டு பாடல்களிலே அடங்கும். பெண் பிள்ளைகள் இன்னும் சில நேரத்திலே ஆண் பிள்ளைகள் ஒரு சில பாடலை பாடுவார்கள். சில வட்டாரங்களிலே தூ தூ நாய்க்குட்டி, தொட்டி யாத்து நாய்க்குட்டி, வளர்ச்சி போடடா நாய்க்குட்டி, இழுத்து போடடா நாய்க்குட்டி, நாய்க்குட்டி நாய்க்குட்டி நாய்க்குட்டி, இப்படி அந்த மூச்சை பிடித்து கொண்டு பிள்ளைகள் நண்பர்களை நாய்க்குட்டிகளாக மற்ற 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 பொருட்களாக நினைத்து கொண்டு விளையாடுகின்ற அந்த விளையாட்டு பாடல்களை ஆண் பிள்ளைகள் பாடுகின்ற விளையாட்டு பாடல்கள் என்று சொல்லலாம். பெண் குழந்தைகள் பாடுகிற விளையாட்டு பாடல்கள் பெரும்பாலும் அந்த கல்லாங்காய் என்று சொல்லுவார்கள். நான் சொல்லுகின்ற நிகழ்ச்சியெல்லாம் வளர்ந்திருக்கிற நமக்கு இளமையிலே நாம் ஆடிய அந்த நினைவுகளை நமக்கு மீட்கொணர்வதாக அமையலாம். சிறு வயதிலே இப்பொழுது பலவிதமான விளையாட்டுக்களை நாம் விளையாடுகிறோம். ஆனால் பழங்காலத்திலே அந்த பிள்ளைகள், பெண் குழந்தைகள் விளையாடுகின்ற விளையாட்டு அந்த கல்லாங்காய் என்று சொல்லுவார்கள். இந்த கல்லாங்காய் கற்களை போட்டு மேலே போட்டு கீழே பிடிக்கிற அந்த ஒரு பக்குவம், அந்த விளையாடல்களை பாடுகின்ற பொழுது இந்த பெண் பிள்ளைகள் சில பாடலை பாடுவார்கள். இந்த விளையாட்டை கழங்கு, கழற்சி, ஏழாங்கல், அஞ்சாங்கல் என பல்வேறு முறையிலே அமைப்பர் அல்லது வழங்குவர் அல்லது குறிப்பிடுவர். இந்த விளையாட்டுக்களை விளையாடுகின்ற போது பெண் பிள்ளைகள் சில பாடல்களை பாடுவர். ஆண் பெண் பிள்ளைகள், ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் சேர்ந்து விளையாடும் போது வேறுபாடு இல்லாமல் ஒன்றாக பழகி விளையாடுகின்ற பொழுது சில பாடலை அவர்கள் பாடுவார்கள். குறிப்பாக குலை குலையா முந்திரிக்கா நிறைய நிறைய ஓடிவா, குலை குலையா முந்திரிக்கா நிறைய நிறைய ஓடிவா, சங்கிலி புங்கிலி கதவை தர, சங்கிலி புங்கிலி கதவை தர நான் மாட்டேன் வெங்கப்புலி, சங்கிலி புங்கிலி கதவை தர நான் மாட்டேன் வெங்கை புலி. இப்படி பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளும் சேர்ந்து தொடர்ந்து இந்த பாடல்களை பாடி ஒருவரை ஒருவர் பிடித்து அடித்து கொண்டு ஓடி விளையாடுவதை கிராமங்களிலே இன்றைக்கும் கூட சில ரிமோட் வில்லேஜஸிலே நம்மால் காண முடிகிறது. மற்றொரு பாடலை கூட இலக்கியங்களில் அதிகமாக நம்மால் காண முடிகிறது. வாடா வெற்றிலை வதங்க வெற்றிலை வாய்க்கு நல்லா இல்லை, குருவி குடைந்த கொய்யா பழம் கொண்டைக்கு நல்லா இல்லை. வாடா வெற்றிலை வதங்க வெற்றிலை வாய்க்கு நல்லா இல்லை, குருவி குடைந்த கொய்யா பழம் கொண்டைக்கு நல்லா இல்லை. இப்படி இந்த குழந்தைகள் பாடுகின்ற பாடல்களை நாம் காணுகின்ற பொழுது எந்த விதமான ஒரு குறிப்பும் இல்லாமல், எந்த விதமான ஒரு அழுத்தமும் இல்லாமல் பிள்ளைகள் வாய்க்கு வந்தபடி இந்த பாடல்களை பாடி விளையாடுவதை தான் காணுகின்ற பொருள்கள், தமக்கு அருகில் இருக்கிற பொருள்கள், இவற்றை குழந்தைகள் பயன்படுத்துவதை நம்மால் காண முடிகிறது. ஆனால் இந்த தாய் பாடுகின்ற பாடல்களிலே ஒரு அழுத்தம் இருக்கும். உளவியல் அடிப்படையிலே அந்த தாய் சில அழுத்தமான திருத்தமான கருத்துக்களை முன்வைத்து அந்த குழந்தை பாடலை அவள் பதிவு செய்கிறாள். இது தாய் பாடுகின்ற குழந்தை பாடல். இதுவரை நாம் பார்த்தது குழந்தைகளே பாடுகின்ற பாடல்கள். தாய் பாடுகின்ற பாடல்கள், தாய் கைவீசு அம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு என்று அந்த கைகளை வீச சொல்லி, அதை ஒரு உடற்பயிற்சி என்று கூட சொல்லலாம். இப்படி சொல்லி வளர்ப்பாள். சாய்ந்தாடு அம்மா சாய்ந்தாடு, சாய கிளியே சாய்ந்தாடு என்று இந்த சாய்ந்தாட்டு பாடலை சொல்லி குழந்தைகளை பலவிதமாக இயக்குவாள். கொக்குக்கு ஒரு வாய், குருவிக்கு ஒரு வாய், கொக்குக்கு ஒரு வாய், குருவிக்கு ஒரு வாய் என்று தன் குழந்தைக்கு ஒரு வாய் சோறை பக்குவமாக ஊட்டுவாள். நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா என அம்புலியை அழைத்து அழகாக குழந்தைக்கு சோறை ஊட்டுவாள். கொண்டான் கொண்டான் குளத்திலே குருவி செத்து கிடக்குதாம் என சப்பானி பருவத்திலே சந்தம் இசைத்து அந்த குழந்தையை உளவியல் அடிப்படையிலே வளர வைப்பாள். இப்படி தாய் பாடுகின்ற பாடல்கள் என்பவை மிக அதிகம். அந்த பாடல் நேரமின்மை காரணமாக நான் ஒரு சிலவற்றை மட்டும் உங்களுக்கு கோடிட்டு காட்டியிருக்கிறேன். ஆனால் இந்த குழந்தை பாடலிலே தந்தையின் பங்களிப்பு என்பது மிகவும் குறைவு என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த குழந்தை பருவத்திலே வினா விடையாக, குழந்தை பருவத்திலே குழந்தைகள் பாடுகின்ற பாடல்களை பெரியவர்கள் சொல்லித் தருவார்கள். வினா விடையாக அமைத்து அந்த பாடலை சொல்லித் தருகின்ற வழக்கம் உண்டு. இதற்கு காரணம் குழந்தைகள் திருத்தமாக பேச வேண்டும் என்பதற்காக இந்த குழந்தை பாடல்கள் பல குழந்தை இலக்கியத்தில் அமைந்திருக்கிறது. சான்றுக்கு என்ன ஊர் மயிலாப்பூர், என்ன மயில் காட்டு மயில், என்ன காடு ஆற்காடு, என்ன ஆறு பால் ஆறு, என்ன பால் கள்ளிப்பால், என்ன கள்ளி இலை கள்ளி, என்ன இலை மா இலை, என்ன மா அம்மா என அந்த குழந்தைகள் அந்த பாடலை முடிப்பதை காணலாம். அந்த பாடலிலே கூட இறுதியிலே அம்மா என்ற சொல்லை வைத்து அங்கே அன்பையும் பாசத்தையும் குழந்தைகளுடைய உள்ளத்திலே ஊற்றி இருக்கிற தன்மையை நாம் காணலாம். அந்தாதி முறையிலே அமைந்த பாடல் கூட சிலவற்றை நம்மால் காண முடிகிறது. கடலோரத்தில் கப்பல் பார், கப்பலிலே ஆயா பார், ஆயா கையில் தட்டை பார், தட்டு மேலே லட்டு பார். இவையெல்லாம் குழந்தை பாடல்களுக்கு சான்றுகள் என்று சொல்லலாம். அதே போல பாட்டின் மூலம் சிறுவர்களுக்கு கணிதத்தை கற்பிக்கிற ஒரு பழக்கம் கூட அக்காலத்தில் இருந்தது. கணித அறிவை தூண்ட வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை அக்காலத்தில் இருந்தது. சான்றுக்கு ஒன்றை நான் சொல்லுகிறேன். ஒரு கூடம் தண்ணி ஊற்றி ஒரே பூ பூத்ததாம், ரெண்டு கூடம் தண்ணி ஊற்றி ரெண்டே பூ பூத்ததாம், மூன்று கூடம் தண்ணி ஊற்றி மூன்றே பூ பூத்ததாம், நான்கு கூடம் தண்ணி ஊற்றி நான்கே பூ பூத்ததாம். இந்த பாடல் குழந்தைகளுக்கு எதற்காக இப்படி 10 வரை நீண்டு செல்லும். 10 குடம் தண்ணி ஊற்றி 10 பூ பூத்ததாம் என்று இறுதியிலே முடியும். ஏன் இப்படி பாடல்கள் அக்காலத்திலே அமைக்கப்பட்டு பழக்கத்திலே புழக்கத்திலே விடப்பட்டன என்று சொன்னால், குழந்தைகள் இந்த கணித அறிவை பெற வேண்டும் என்பதற்காக குழந்தைகள் இந்த பாடலை பாடி தங்களை அறியாமலேயே கணித அறிவை பயன்படுத்தி கொண்டனர் அல்லது தன்னை ஊக்குவித்து கொண்டனர், எழுப்பி கொண்டனர் என்று சொல்லலாம். கற்பனை மிகுந்த பல பாடல்கள் இந்த குழந்தை பாடலிலே உண்டு. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேலே ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா, நடு வீட்டில் வை, நல்ல துதி செய், வெள்ளி கிண்ணத்தில் பால் சோர் அள்ளி எடுத்து ஊட்டு. இந்த பாடலிலே பார்த்தால் வானத்திலே உயரத்திலே இருக்கிற அந்த நிலாவை தாய் அழைக்கிறாள். நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, இடையிலே மலை வரும், மலை மேலே ஏறி வா, ஆங்காங்கு பூத்திருக்கிற மல்லிகை மலர்களை கொண்டு வா. என்ன என்ன அதி தீவிரமான கற்பனை என்று சொல்லி பாருங்கள். இப்படி பல பாடல்களை நாம் குழந்தை பாடலிலே, நாட்டுப்புற பாடலிலே நம்மால் பார்க்க முடிகிறது.
அதே நேரத்தில் குழந்தைகள் சரியான உச்சரிப்பை, எழுத்துக்களை சரியாக உச்சரிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஆங்காங்கே சில முக்கிய கூறுகளை மட்டும் பொறுக்கி உங்கள் முன் வைக்கிறேன். குழந்தைகள் உச்சரிக்க வேண்டும் என்பதற்காக, உச்சரிப்பு சரியாக வர வேண்டும் என்பதற்காக சில குழந்தை பாடல்கள் இருக்கின்றன. சான்றுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். ஓடுற நரியில ஒரு நரி சிறு நரி, சிறு நரி முதுகில ஒரு பிடி நரைமயிர். இதை தொடர்ந்து பிள்ளைகள் பாட வேண்டும். விளையாடிக்கொண்டே குழந்தைகள் பாடும். கூட்டமாக இந்த குழந்தைகளை தெருவிலே கூடி விளையாடுகின்ற பொழுது இந்த பாடலை குழந்தைகள் பாடும். ஓடுற நரியில ஒரு நரி சிறு, ஓடுற நரியில ஒரு நரி சிறு நரி, சிறு நரி முதுகில ஒரு பிடி நரை மயிர். திரும்ப சொல்லுகிறேன் பாருங்க. ஓடுற நரியில ஒரு நரி சிறு நரி, சிறு நரி முதுகில ஒரு பிடி நரைமயிர். இதை வேகமாக பாடுவார்கள். ஓடுற நரியில ஒரு நரி சிறு நரி, சிறு நரி முதுகில ஒரு பிடி நரைமயிர். இது குழந்தைகளுடைய நாக்கு புரட்சியை, உச்சரிப்பை சரிப்படுத்தும் என்பதற்காக குழந்தை பாடல்களிலே உழவ விட்டிருப்பதை நம்மால் கண்டு அதிசயிக்க முடிகிறது. அதே போல் கடல் அலையில் ஒரு உரல் உருளுது பரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடல் அலையில ஒரு உரல் உருளுது பரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. இப்படி இன்னொரு பாடலை கூட சான்றுக்கு சொல்லுகிறேன். கிழவன் உழுத புழுதியிலே கிண்டி முளைத்த பனையோலை, கீழே 7 ஓலை மேலே 7 ஓலை ஆக 14 ஓலை. இப்படி சொல்லை சரியாக இந்த பாடலை திரும்ப திரும்ப குழந்தைகள் இந்த சொன்ன அந்த ரைம்ஸ் என்று சொல்ல திரும்ப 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 குழந்தைகள் இந்த பாடலை பாடும். இப்படி கூட்டமாக தெருவிலே ஆடி பாடுவதனாலே குழந்தைகளுக்கு அந்த உச்சரிப்பு என்பது அவர்களை அறியாமலே இயல்பாகவே திருத்தமாக அமைந்துவிடும் என்பதற்காக இத்தகைய பாடல்கள் குழந்தை பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல கூறுகள், பல உளவியல் அடிப்படையிலே, வளர்ச்சி அடிப்படையிலே, தத்துவ அடிப்படையிலே பல பாடல்கள் குழந்தை பாடல்களாக அமைந்திருக்கின்றன. அத்தகைய பாடல்களை பாடி வளர்ந்த குழந்தைகள் தான் பிற்காலத்திலே நாட்டின் தலைவர்களாக, தத்துவ மேதைகளாக, மருத்துவர்களாக, இன்னும் பல பெரும் தலைவர்களாக சமுதாயத்திலே உலவி வருவதை நம்மால் காண முடிகிறது. எனவே குழந்தைகளை நாம் மிகவும் அதாவது கவனமின்றி விட்டுவிட முடியாது. அந்த குழந்தைகள் விளையாடுகின்ற அந்த விளையாட்டுக்கள், அவை பேசுகின்ற பேச்சுக்கள், அவைகள் பாடுகின்ற பாடல்கள், அவைகள் கேட்கின்ற செய்திகள், கதைகளிலே பெரியவர்கள் கவனமாக இருந்தால் பிற்காலத்திலே ஒரு சிறந்த சமுதாயத்தை நம்மால் உருவாக்க முடியும் என்று பண்டைய தமிழ் சமூகம் கவனத்தோடு அதை அடியெடுத்து நடத்தி இருக்கிறது என்பதை உள்வாங்க வேண்டும். இன்றைக்கு நாம் குழந்தைகளை குழந்தைகளுக்கு எந்த பாடல்களை சொல்லித் தருகிறோம், எந்த கதைகளை சொல்லித் தருகிறோம், எந்த விளையாட்டுகளை சொல்லித் தருகிறோம் என்பது கூட இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி. நான் சொன்ன செய்திகளை தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் குறிப்பெடுத்து தேர்வு நேரத்தில் பயன்படுத்துங்கள். தமிழ் ஆர்வமுள்ள அன்பர்கள் இதை கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மற்றொரு சிந்தனையோடு மீண்டும் நாம் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.